يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய உயர்வான படைப்பான மனித படைப்பை அல்லாஹ் ஆண்கள் என்றும் பெண்கள் என்றும் அல்லாஹ் இரு சாராராக அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒரு ஆண்மகன் என்ன நன்மை செய்கிறானோ அவனுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதே நன்மை ஒரு நற்செயலை ஒரு பெண் செய்தாலும் அவளுக்கும் அல்லாஹ் அதே நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அதாவது ஆண் பெண் சமத்துவம், அதை இந்த உலகத்திற்கு சொல்வதே இஸ்லாம் தான். ஆம்பளை தொழுதான் ஆம்பளைக்கு நூறு நன்மை, பொம்பளை தொழுதான் பொம்பளைக்கு எழுபது நன்மை தான் அப்படின்ட்டு அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ எங்கும் சொல்லவில்லை. அல்லாஹ் ஒரு ஆயத்துல தொடர்ந்து ஆண்களையும் பெண்களையும் சேர்த்தே அல்லாஹ் பேசுவான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் காஷிஈன வல் காஷிஆத்தி வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜகும் வல் ஹாஃபிலாத்தி வத்தாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா. அதாவது ஒவ்வொரு நற்செயலை அல்லாஹ் சொல்லுகிறான். நோன்பு வைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், தொழக்கூடிய ஆண்களும் பெண்களும், உண்மை பேசக்கூடிய ஆண்களும் பெண்களும், தங்களுடைய கற்பை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும். அல்லாஹ் சமத்துவத்தை எப்படி சொல்றான் பாருங்க இந்த ஆயத்துல. இருபத்தி ரெண்டாவது ஜுசூல வரக்கூடிய திருவசனம் ஆரம்பத்திலேயே வரும் இந்த ஆயத்து. ஒவ்வொரு நற்செயலை சொல்லுகிற போதும் அல்லாஹ் ஆண்களோடு பெண்களையும் அல்லாஹ் சமத்துவமாக சேர்த்து சொல்லுகிறான். அல்லாஹ் அக்பர். அப்போ ஒரு ஆண் தொழுதால் என்ன நன்மையை அவன் அடைந்து கொள்கிறானோ அதே நன்மை பெண்ணுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, ஆனா என்ன ஒரு வித்தியாசம் இரண்டு பேருக்கும். ஒரு ஆண் மகன் உலகத்திலே வாழ்ந்தான், அறுபது எழுபது வயசுக்கு வாழ்ந்தான், அல்லாட்ட போய் சேர்ந்துட்டான். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளை ஆரோக்கியத்தோடு நான்கு வகை தக்குவாவோடு அல்லாஹ் தருவானாக. ஒரு ஆம்பளை எழுபது வயசுக்கு வாழ்ந்தான், அல்லாட்ட போய் சேர்ந்துட்டான். இப்ப இவன் எப்போது அல்லாஹுவிடம் மன்னிப்பை பெற முடியும் என்றால், இவன் வாழ்ந்து மரணிக்கிற வரையிலும் அந்த காலத்திற்கு நெருக்கமாக இவனுடைய பெற்றோர்கள் துனியாவுல இருந்திருப்பாங்க. அத்தா முன்னால போயிருப்பாங்க, அம்மா நீண்ட காலம் இவனோடு பயணித்திருப்பார்கள். இவன் மூத்தா போறதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அம்மா அல்லாட்ட போய் சேர்ந்திருப்பாங்க, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் போய் சேர்ந்திருப்பாங்க.
ஆக கடைசி வரையிலும் தன்னுடைய தாயையும் தந்தையையும் சந்தோஷப்படுத்தி அப்படி இருக்க அவர்கள் அல்லாட்ட போய் சேர்ந்துட்டாங்க. அதன் பிறகு இவன் அல்லாட்ட போய் சேர்வானையானால் இவனை அல்லாஹ் மன்னித்து கொள்வான். அதாவது தாய் தந்தையினுடைய திருப்பொருத்தம் ஒரு ஆண் மகனுக்கு அவசியம். அவர்கள் பொருந்தாத நிலையில அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனா இந்த பையனா என் மகன்தான் அநியாயக்கார அக்கிரமக்காரன், எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறான் என்று புலம்பிய நிலையில், மகனின் மீது வருத்தமாக இருக்கக்கூடிய நிலையில் தாயோ தந்தையோ மரணித்து அதன் பிறகு இவன் மரணித்தால் இவனுடைய சொர்க்க வாழ்க்கை என்பது கேள்விக்குறிதான், உத்தரவாதம் அல்ல. அல்லாஹ் அக்பர். சரி, ஒரு பொம்பளை உலகத்துல வாழ்ந்தால், ஒரு பெண்மணி வாழ்ந்தால், அறுபது எழுபது வயசுக்கு வாழ்ந்தா அல்லாட்ட போய் சேர்றா. இப்ப இவளுக்கு ஷரத்து என்ன தெரியுமா? இவளுக்கு நிபந்தனை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவள் மரணிக்கிற போது இவள் குறித்து இவளுடைய கணவன் பொருந்தி இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர். ஆண் மகனுக்கு பெற்றோர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு வாசலா அல்லாஹ் வச்சான், அவங்கள நீ பொருந்த செய்யாம நீ சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்ட்டான். ஆண் மகனுக்கு அல்லாஹ் சொல்லல, நீ மௌத்தா போகக்குள்ள உன் மனைவி உன்னை பொருந்தி இருக்க வேண்டும், என் புருஷன் நல்ல புருஷன்னு சொல்லணும், அப்படி சொன்னாதான் நீ சொர்க்கத்துக்கு போக முடியும்னு பெருமானார் சொல்லல. நீ நல்ல மகன் என்று உன்னுடைய தாயும் தந்தையும் சொல்ல வேண்டும், அப்படி சொல்லிட்டா போதும் நீ சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனா மனைவியினுடைய சொர்க்க வாசலை அல்லாஹ் எங்க வச்சான்? கணவனாக அல்லாஹ் ஆக்கி விட்டான். அதனாலதான் நபி சொன்னாங்க இந்த ஹதீஸ்ல, அல்லாஹ் அக்பர், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்னை உம்மு சலமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுமா இம்ரஅத்தின், எந்த பெண்மணி மாத்தத் அவள் மரணிக்கிறாள், வஸௌஜுஹா அன்ஹா ராதின், அவள் மரணிக்கிறாள், அவளுடைய கணவனுமோ அவளை பொருந்தி கொண்ட நிலையிலே, எனக்கு சாலிகான மனைவி அல்லாஹ் கொடுத்தாங்க, காலமெல்லாம் சாலிகான முறையில வாழ்ந்தால், எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாள், என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்தாள் என்று கணவன் அவள் குறித்து அவள் மரணிக்கிற போது பொருந்தி கொள்வானையானால் இது ஒண்ணு போதும். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், தகலத்தில் ஜன்னா, அவள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விட்டாள் அப்படின்னு. அல்லாஹு அக்பர். அப்ப தாய்மார்கள் மிக முக்கியமாக ஒவ்வொரு மனைவியும் விளங்க வேண்டிய செய்தி, நீங்கள் மரணிக்கிற போது உங்களுடைய கணவன் உங்கள் குறித்து நல்ல செய்தி சொல்ல வேண்டும். எனக்கு அன்பு மனைவியை அல்லாஹ் கொடுத்தான், ஒரு சாலிகான சீதேவியை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்று உங்கள் குறித்து உங்களுடைய கணவன் பொருந்தாத வரையிலும் நீங்க சொர்க்கத்தை நினைச்சு பார்க்க முடியாது. அதேவேளை கணவன் பொருந்தி கொண்டால் தஹலத்தில் ஜன்னா, அவள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விட்டாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒவ்வொரு ஆண்மகனும் அவனுடைய சொர்க்க வாசல் தாய் தந்தையிடம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண் மகவும் அவளுடைய சொர்க்க வாசல் அவளுடைய கணவனுடைய பொருத்தம்தான் அவளை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அமீன் அமீன் அமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.
والسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله على محمد.